அக்கா உண்மையை சொல்லு, முகத்துக்கு ஃபேஷியல் ஏதோ பண்ணதானே? முகம் அப்படியே கோல்டன் கலர்ல ஜொலிக்குதே. இல்ல அத்தை அது வாங்கி கொடுத்தாரா?
ஃபேஷியலா? நானா? அதுனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி. ஆமா, உங்க அத்தாங்காரன் அந்த ஆளை வாங்கி கொடுத்துட போறாரு, நீ வேற. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. உம் ஒருவேளை கல்யாண கலை வந்திருக்குமோ? கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்யாண கலை வந்துரும், முகமா பள பள பளன்னு இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட இருக்கலாம். உனக்கும் நாளைக்கு கல்யாணம் வரும்ல, அப்ப பாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சந்தோஷத்துல பூரிப்புல முகம் பள பள பளன்னு ஃபேஷியல் பண்ண மாதிரி ஆயிரும்.
போய் ஒண்ணும் சொல்லாத, நான் ஒண்ணும் உங்க கிரீம்லாம் எடுத்து பூசிக்க மாட்டேன். அத்தான் ஏன் வாங்கியே கொடுக்க மாட்டாரு? உனக்காக முப்பது சவரன் நகையே சும்மா கொடுக்கும்போது ஆஃப்டர் ஒரு ஃபேஷியல் கிரீமா செய்ய மாட்டாரு. அத்தானே நீ லேசாலாம் நினைக்காத, நல்ல மனுஷன். இப்படி எல்லாம் ஒரு மனுஷன் கிடைக்க கண்டிப்பா கொடுத்து வைக்கணும். நான் கூட இந்த கருவாயனைய போய் லவ் பண்றா, இந்த குடும்பத்துக்கா போறா அப்படின்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, அதான் சொக்கத்தாங்கன்னா அவரை நம்பி நீ போகலாம், நல்லா பாத்துப்பாரு. எனக்கு உன்னை பத்தி தெரியுங்க. ரெண்டு நாள் அம்மா அப்பா வீட்டுல இல்ல, சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டி இருக்க மாட்டேன், தெரியும். எனக்கு இங்க நாலா பக்கம் கேமரா இருக்கு, எல்லாமே அப்டேட் ஆயிரும். ஐயோ பயமா இருக்கேன், என்னமோ நேர்ல இருந்து பார்த்த மாதிரி பேசுறான். கேமராவா? அதுவும் நாலா பக்கமா? ஐயோ பயமா இருக்கேன். நம்மகிட்ட ஒரு குத்து மதிப்பா கேக்குறாளா இல்ல போட்டு வாங்குறாளான்னு தெரியலையே. ம் எதுக்கும் பேச்சு கொடுத்து பாப்போம். உன் மைண்ட் வாய்ஸ்ல இப்ப என்ன விடு நான் சொல்லட்டுமா? வீட்டுல சுத்தி நாலா பக்கமும் கேமரா வச்சிருக்காளா? ஐயோ இது தெரியாம நம்ம அத்தனை வர சொல்லிட்டோமே. உண்மையிட்டு தான் கேமரா வச்சிருக்காளா இல்ல ஒரு குத்தேசமா நம்மகிட்ட போட்டு வாங்குறாளா அப்படின்னு தானே யோசிச்சேன். ஏய் ஏய் உண்மையை சொல்லு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாக்கா? உண்மையை சொல்லு. அத்தான் வந்தாரு தானே, அம்மாட்ட சொல்ல மாட்டேன்.
ஏய் என்னடி ரெண்டு பேரும் அப்படி குசு குசுன்னு பேசிக்கிடுவீங்க? நேற்று ராத்திரி வந்தது, வந்த நேரத்துல இருந்தே பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா? ஆஹ் இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. அப்பா எங்க? அப்பாட கொஞ்சம் மளிகை சாதனம்லாம் எழுதியிருக்கேன், வாங்கிட்டு வர சொல்லணும். நாளைக்கு சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாரும் வந்துருவா. வந்தவங்களுக்கு எல்லாம் பொங்கி பொரிச்சு போட வேண்டாமா? அரிசி குறவாதான் இருக்கு, காய்கறி கொஞ்சம் கூட வாங்கணும், சீனி இல்ல, எண்ணெய் இல்ல, எல்லாம் லிஸ்ட் போட்டிருக்கேன். அப்பா வர சொல்லு, அப்பாட கொடுத்து விடுவேன். அப்பா இப்ப தானே வெளியே போனாரு. உம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்கினா என்ன, சொந்தக்காரங்களா நாளைக்கு தானே வருவாங்க. அம்மா அந்த மெட்ராஸ்ல சொன்னீங்களே, அவங்களாம் நாளைக்கே வந்துருவாங்களா இல்ல கல்யாணத்துக்கு காலையில தான் வருவாங்களா? ஏ ரோஜா, உன்கிட்ட தான் கேக்குறேன், மெட்ராஸ்ல உங்க வீட்டு ஆளுகெல்லாம் எப்ப வருவாங்க? ஐசு, அது என்ன பேச்சுடி, மெட்ராஸ்ல உள்ளவங்க உங்க வீட்டுக்காரங்கன்னு? ஆ? நாளைக்கு சொந்தக்காரங்களாம் வருவாங்க, அவங்க முன்னாடி அப்படி பேசி தொலைஞ்சிடாத, பிறகு தப்பா எடுத்துக்கிடுவாங்க. ஐயோ தப்பா எடுத்துக்கிட்ட போல இருக்கு. நான் அந்த இதுல கேட்கலாமா? நம்ம ரோஜா அவங்க வீட்டுல தானே தங்கி இருக்கா, அதான் உங்க வீட்டு ஆளுகள்லாம் நாளைக்கு வருவாங்களா இல்ல நாளைக்கு தான் வருவாங்களான்னு கேட்டேன்.
ஹாய் ரோஜா அக்கா. அக்கா நீ எப்ப வந்த?
நம்ம ரெண்டு பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு பாத்தியாக்கா? கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. அதான் கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு. ரோஜாக்கா வரலையே, காலேஜ்ல லீவ் எதுவும் கொடுக்கலையா என்னன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டேன். நீ இல்லாம எனக்கு ரொம்ப போருக்கா. நீ இருந்தா ஆத்துக்கு, தெப்ப குளத்துக்கு, அருவிக்கு எல்லாத்துலயும் இருந்து பாட்டு படிச்சிட்டு இருப்ப. நானும் உன் பேர் சொல்லி ஊர் சுத்திட்டு இருந்தேன். இப்ப நீ இல்லாம எனக்கு நேரமே போக மாட்டேங்குது தெரியுமா? எங்க அம்மாவும் வெளியவே விட மாட்டேக்கா. ரோஜாக்கா இருந்தாலாவது சேஃப்டியா இருக்கும், அவ கூட நம்பி விடலாம். உன்னை ஒருத்தர் எங்கேயும் விட முடியாது, வீடு அடங்கி கிடடின்னு சொல்லிட்டாங்க. வீட்லயே தான் கிடக்கும் தெரியுமா? பத்தா குறைக்கு அம்மா பாத்திரத்தை விளக்கு, வீட்டை பெருக்கு, துணியை துவை, அது இதுன்னு என்ன என்ன வேலை வாங்க தெரியுமாக்கா? நல்ல வேலை நீ வந்தியே. எத்தனை நாள் லீவு? ஏய் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் நினப்பாதான் இருக்கும் எனக்கு. நீ இருந்தா ஏதாவது அக்கா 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 அக்கான்னு ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே இருப்ப, நேரம் போறதே தெரியாது. காலேஜ் காலையில போயிட்டு ஈவினிங் வந்துருவேன், டைம் சரியா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு ஆள்கிட்ட பேசினா ஒரு தனி சுகம் சந்தோஷம். அங்க நான் மட்டும் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். காலேஜ்ல மூணு நாள் லீவு தான் கேட்டிருக்கேன். ஆனா அஞ்சு நாளாவது எப்படி லீவ் வந்துரும். கல்யாணம், மறு வீடு அப்படி இப்படின்னு வந்துரும்ல. எல்லாத்துக்கும் இருக்க வேண்டாமா? குறைஞ்சது அஞ்சு நாள் இருப்பேன், கவலைப்படாத. நீ சொன்ன மாதிரி நீ எங்கெல்லாம் போன நினைக்கி அங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்.
ஏய், இவ்வளவு நாள் நானும் இங்க தானே இருக்கேன், ஒரு நாளாவது வந்து எட்டி பார்த்திருப்பியா? ரோஜா அக்கான்னு சொன்னோன்னு ஓடியே வந்துட்டியே. ஏன் என்னையெல்லாம் பார்த்தா அக்காவா தெரியலையோ? அவளுக்கே நான் தான் அக்கா தெரியும்ல.
செல்வி, நல்ல நேரத்துக்கு தான் வந்த. நம்ம முக்கு கடை இருக்குல்ல, அங்க இந்த பையும் லிஸ்டையும் கொடுத்துட்டு போவியா? நான் மாமாவுக்கு போன் போட்டு சொல்லிடுறேன், மாமா வந்து வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆ சரிங்க தே, நான் அப்படிதான் போறேன். நான் கொடுத்துட்டு போறேன். அப்ப நான் மாமாவுக்கு போன் பண்ணி சொல்லிருங்க. அதெல்லாம் அப்பட நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். செல்வி சும்மா இருக்கும்போது வா, ஃப்ரீயா இருக்கும்போது விளையாடலாம். நைட்டு வேணா வாயண்டி, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். ம் சாப்பிடலாம் அம்மா விடாதுக்கா. நான் வேணா சாப்பிட்டுட்டு வரேன், எல்லாரும் வந்து விளையாடலாம். சரி போயிட்டு வரேன், அம்மா தேடும். ஐசு, மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் போடேன். இல்ல நகை கொடுக்கேன்னு சொன்னார்ல, இன்னைக்கு கொடுத்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும். நாளைக்குன்னா வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்க, யாராவது கண்ணில் பட்டா அவ்வளோதான், பெரிய பிரச்சனையாகி போகும். அதான் இன்னைக்கு கொண்டு தந்துட்டாருன்னு ஏன், நாளைக்கு சாயந்தரம் சாமிக்கு நகையெல்லாம் வச்சு கும்பிடுவோம்ல, கும்பிட்டுட்டு நாளை கழிச்சு அங்கதானே போக போற. அதான் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேளேன். அக்கா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு காலத்துல அம்மா சரவணா தானே கருவாயன் கறிச்சட்டி மண்டையன் அப்படி இப்படி என்னெல்லாம் சொல்லும். எனக்கு பாரு, அவங்களே அந்த வாயாலேயே மாப்பிள்ளைகிட்ட போன் பண்ணி கேளுமான்னு சொல்ல வச்சுட்டியே, பெரிய ஆளுதான். ம் அத்தானுக்கு போன் பண்ணு.
ஆமால்ல, அம்மா மட்டுமா ஏசும், நீ என்ன ஏசுவ கூட சேர்ந்து கருவாயன் அப்படி இப்படின்னு கறிச்சட்டி மண்டேன்னு. எனக்கு எப்படி கோவம் கோவமா வரும் தெரியுமா? ஆனா கோபத்தையும் வெளியே காமிக்க முடியாது, நானும் கூட சேர்ந்து திட்டணும். அப்பதான் வெளியே தெரியாது, சந்தேகப்பட மாட்டேங்க. என்னெல்லாம் எப்படிலாம் சமாளிச்சிருக்கேன் பத்தியா இத்தனை வருஷமா.
சரி, அவருக்கு ஃபோன் போட்டு பாக்குறேன்.
உன்னோட திறமைய நினைச்சா எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்கிக்கா. எப்படிக்கா? ஆமா, எத்தனை வருஷமா நீ லவ் பண்ணிட்டு இருக்க? எனக்கு கூட தெரியலையே. ஒரு சுட்டு கூட உன் மேல டவுட் வராத அளவுக்கு நடந்துக்கிட்டே. எப்படின்னு எனக்கும் கத்து கொடுக்கலாம்ல.
ஏய் என்னடி லவ் பண்ணதுல எப்படின்னு கிளாஸ் கேக்குற? எனக்கும் உன் மேல கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தார்ல, அதான் அந்த சரவணன், மெட்ராஸ் குடும்பம். அவரை நீ லவ் பண்றியோன்னு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. கேட்டா இல்லைன்னா சொல்லுவ. சரி, நடக்கிறது நடக்க, கடைசியில கா பாக்கலாம். நான் அவருக்கு ஃபோன் பண்றேன். அவர் ரொம்ப பிஸி, போனை வீட்டுல வச்சுட்டு போயிருக்காரா கொண்டுட்டு போறாருன்னு கூட தெரியல.
என்ன மாப்பிள சாதிச்சுட்டையா நீ? அவங்க வீட்டுல உங்களை திட்டது என்ன, உங்க வீட்டுல அவங்கள திட்டது என்ன, உங்க அம்மா எக்ஸ்ட்ரீமா போய் என்னெல்லாம் பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு பாரு, ரெண்டு குடும்பத்தையும் லவ்ங்கிற பேர்ல சேர்த்து வச்சுட்ட. பெரிய ஆளுதான் நீ.
ஷோ, ரொம்ப புகழாதானே, வெக்கமா இருக்கு. ஆமா, சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணா மாதிரி இருக்குமா? ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, இன்னைக்கு அடிச்சுப்போம் நாளைக்கு சேர்ந்துப்போம். அந்நியத்துல பொண்ணு எடுக்கிறத விட சொந்தத்துல கல்யாணம் பண்ணி பாருனே, உறவும் மேம்படும், அன்பும் அதிகரிக்கும், ஜாலியா சந்தோஷமா இருக்கும். நீ ட்ரை பண்ணி பாரு. உனக்கும் நிறைய அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
எப்பா ஆளை விடுவியா சாமி. சும்மா ஒரு டூருக்குன்னு கிளம்புனாலே சண்டை அப்படி பூகமா வெடிச்சு போயிருக்கும். இதுல கல்யாணம் வேற பண்ணிட்டோம், அவ்வளவுதான். உன் பாலிசி வேற, என் பாலிசி வேற மாப்பிள. உன் பாலிசி சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணி சொந்தத்திலேயே சாகணும்னு. எனக்கு அப்படி இல்ல, கல்யாணம் பண்ணா அந்நியத்தெல்லாம் கல்யாணம் பண்ணும். ஏன்னா நாளைக்கு ஒரு கூடுதல் குறை ஒரு சண்டைனா நம்ம கூப்பிட்டு பேசலாம். இதே சொந்தத்துல பொண்ணு எடுத்தோம்னா நம்ம எதுவும் பேச முடியாது. பேச பேச மறுபடியும் பெரிய பெரிய பிரச்சனைகள் தான் வரும். அதான் எனக்கெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, இந்த அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு. எனக்கு வெளியே தான்ப்பா.
தாத்தா பேசுறத கேட்டுட்டே இருக்காதீங்க, சட சட வேலையை பாருங்க. லைட் அப்பதே கெட்ட ஆரம்பிச்சது, இன்னும் கட்டி முடியல. சீக்கிரம் சொந்த பந்தங்களாம் சாயங்காலம் வந்துருவாங்க. சட சட வேலையை முடிங்க. மண்டபத்துல நீ வாழைக்குலை கட்டணும்.
ஆ கெட்ட தம்பி, இந்தா முடிஞ்சு. இன்னும் ஒரு ரோல் தான் போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு தம்பி. அப்புறம் மண்டபத்தை போய் போட்டுருவோம். அது இன்னைக்குள்ள முடிச்சிருவோம்ப்பா. எப்படியோ சொந்தத்துல கல்யாணத்தை பண்ணி ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்தாலும் சரி, இல்ல ஒண்ணுக்குள்ள பத்தா இருந்தாலும் சரி, சண்டை வராம இருந்து சந்தோஷமா குடும்பத்தை வச்சு அது போதியா. தெரியும்டே, இன்னும் போன் வரலையேன்னு பார்த்தேன். சரி சரி, நீ கண்டினியூ பண்ணு, நான் எதுக்கு நந்திய மாதிரி.
ஐயோ என்னனே, அவ இல்ல வேற ஒருத்தங்க. அந்த சாப்பாட்டுக்கு என்ன ஏதுன்னு விவரம் கேட்கறதுக்கு தான்.
எல்லாம் தெரியுமுடா எங்களுக்கு, நாங்களும் உங்க ஸ்டேஜ் தான். எப்ப எப்ப யாரு போன் பேசுவான்னு தெரியாது. சரி சரி, நீ கண்டினியூ பண்ணு, நான் கிளம்புறேன்.
ஏய் என்ன சொல்லு.
என்ன சொல்லு, எவ்வளவு நேரமா போன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் போன் அட்டன் பண்ண விட உங்களுக்கு அங்க யார் ரொம்ப முக்கியமா நிக்காங்க?
அம்மா தாயே, எங்க மாமா மகன் இருக்கான்ல, அதான் கணேசன். அவன் இப்பதான் வந்து பேச்சு கொடுத்தான், அதுக்கடையில நீ போன் பண்ணிட்ட. நான் அவனுக்கே தெரிஞ்சு போச்சு, உன் ஆள்கிட்ட தானே பேசு, நான் டிஸ்டர்ப் பண்ணல, நந்தி மாதிரி போறேன்ட்டு போயிட்டான். என்ன சொல்லு, இன்னும் ரெண்டு நாள் தானே பொறுத்துக்க, அப்புறம் நேர்லயே நம்ம நிறைய பேசலாம்.
ஆமா, இப்பதான் பேச விடுவீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பேசவா விடுவீங்க?
சரி சரி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லுவேன். பிறகு நீங்க டாபிக்கே எங்கெல்லாம கொண்டு போயிருவீங்க. அதான் அன்னைக்கு நகை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அதான் அம்மா நகையை இன்னைக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. எதுக்குன்னா நாளைக்கு சொந்தக்காரங்களா வந்துருவாங்க. சப்போஸ் நீங்க கொண்டு வந்து யாராவது பார்த்து வீட்டுல பிரச்சனை ஆயிடக்கூடாதுல்ல, அதான் இன்னைக்கு கொண்டு வர சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, நாளைக்கு சாயந்தரம் சாமிக்கு எல்லாம் வச்சு கும்பிடணும்ல நகை நட்டெல்லாம், அதுதான் இன்னைக்கு கொண்டு வர சொன்னாங்க. இன்னைக்கு நகையை கொண்டு வர முடியும்ல, அதான் முப்பது சவரன் கொண்டு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அன்னைக்கே நகையை வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்னு. அப்பா தான் இப்ப வேண்டாம் கல்யாண டைம் வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு.
ஆ ஆமா சொ சொன்னேன்ல. உம் நகை.
ஏய் என்ன இழுத்துட்டு இருக்க, பயமா இருக்கு, விளையாடாத. எது எதுல விளையாடணும்னு இல்ல, நீ தானே அன்னைக்கு சொன்ன. வேலை அவசரத்துல மறந்துட்டியா? முப்பது சவரன் நான் தரேன், இங்க இருபது சவரன் போட்டா போதும் அப்படிலாம் அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த நகை ஞாபகப்படுத்தி பாரு.
ஏய் தெரியுது, அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லாம இருக்கேன். உம் நகை தானே திடீர்னு கேக்கியே, அதான் எப்படி எடுத்துட்டு வரேன்னு யோசிக்கேன். உம் சரி, உம் நான் ஒரு நாலு மணி போல கொண்டு வர பாக்குறேன். ஆனா ஒண்ணு, அந்த நகைய உரசி பார்க்கவோ இல்ல யார்ட்டையோ கொடுத்து வைக்கவோ செய்யக்கூடாது. நகைய பத்திரமா வெள்ளை துணியில பொதிஞ்சு பீரோல வச்சிரு. ஆட்டமா நாளை கழிச்சு கல்யாணத்துக்கு போட்டா போதும், யார்ட்டையும் காமிச்சிட்டு இருக்காத. ஏன்னா இல்ல ஏன் சொல்றேன்னா அதெல்லாம் கொஞ்சம் பழைய மாடலு, பிறகு பாக்குறவங்க எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அதான்.
அப்பா இப்ப மாதிரி உனக்கு ஞாபகம் வந்த, நானும் பயந்துட்டேன். சரி சரி நாலு மணி போல கொண்டு வா, உன்ட ரோஜா பேசணுமா. உன்னை இவ்வளவு நேரம் ஒரே புகழா இருந்தா, இப்படி ஒரு மனுஷன் உண்டா, முப்பது சவரன் நகை போடுறான்னா அவர்லாம் தெய்வத்துக்கு சமம். ஆனா பூனா அப்பா ஐஸ் மேல ஐஸ் வச்சுட்டா போங்க. உங்கள்ட்ட பாக்கணும் பேசணும் வேற சொன்னா. நாலு மணி போல வாங்க, போன் பண்ணிட்டு வாங்க. ஏ அப்பா எவ்வளவு நேரமா இந்த லைட்டை போட்டுட்டு இருக்காரப்பா மனுஷன். காலையில பத்தரை மணிக்கு வந்தது இன்னுமா போட்டுட்டு இருக்காரு. ஓய்
ஏய் சரி இருக்கட்டும், போனை வை, நான் அப்புறமா கூப்பிடுறேன், அம்மா வராங்க.
நீ என்னடா இங்க நிக்க, எவ்வளவு வேலை தலைக்கு மேல கிடக்கு, இங்கே இன்னும் பேக்க பேக்க பாத்துட்டு இருக்க. இந்த ஆளு எவ்வளவு நேரமா லைட்டை போட்டுட்டு இருக்காரு. ஒரு சின்ன சின்ன பைக்கெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதா? அவனா பொசுக்குன்னு லைட்டை போடுவானோ, வாழையில கட்டுவானுங்க, போயிட்டே இருப்பானுங்க. பத்தரை மணிக்கு வந்தாரு, ஒரு மணி வரை லைட்டை போட்டுட்டு இருக்காரு. சீக்கிரம் நீ மண்டபத்துல வர கட்ட வேண்டியதா இருக்கு. என்ன அதுல பாத்தியே என்னமோ, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன ஏது மண்டபத்துல போய் பாத்துக்க. கூடுதல் குறவு விவரம் உங்க மாமனார்ட்ட போன் பண்ணி கேட்டுக்க. என்ன அந்த நகையெல்லாம் ஒழுங்கா போடுவாங்களா என்ன ஏதுன்னு அதையும் அப்பப்ப விசாரிச்சுக்க. சரியா? போ போய் வேலையை பாரு, இன்ன வரன்னு போயிரும். அப்புறம் கோயில்ல மாலைக்கும் பாயசத்துக்கும் சொல்லியிருந்தேன், ரூபா கொடுக்கணும், பொறாட்டு தாரேன், ஆயிரத்தி ரூபா கொண்டு கொடுத்துட்டு வந்துரு. சரியா? கல்யாணத்துக்கு காலையில சாமியை கும்பிட்டுட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கு போகணும். என்ன?
ஆ சரிம்மா, கோயில கொண்டு கொடுத்துருக்கேன்.
தேர் நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா, ஊர் உலகில் அவள போல பேர் வருமா? நல்ல பளிங்கு போல சிரிப்பு, மனச பறிக்கும் பவள விரிப்பு, விளங்கிடாத இனிப்பு, விவரம் புரிஞ்சிடாத துடிப்பு, சந்திர ஜோதி போல சுந்தர தேவி ஜோலிப்பு கலைவா.
ரோஜா பஸ்ல ஏறும்போது ஸ்மைல் பண்ணா, அதுக்கப்புறம் முகத்தை தூக்கி வச்சிருந்த மாதிரி இருந்து, அப்புறம் பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம ஒதுங்கி நிக்கும் போது பார்த்தா சிரிச்சா. இது வந்து புரியுது, நம்ம கண்டிப்பா லவ் பண்ணுவா. ஆனா சொல்ல தயக்கமா இருக்கு. தயக்கம் என்ன தயக்கம், ஈகோ ப்ராப்ளம். இந்த லேடிஸ்னாலே இப்படிதானே, எதுவுமே ஜென்ஸ் சொல்ல நினைப்பாங்க. சரி இருந்துட்டு போகுது, நம்ம தான் எப்போ ப்ரொபோஸ் பண்ணியாச்சே, அதுக்கு ஓகேன்னு சொல்றதுக்குமா அவளுக்கு வலிக்கு. அப்பா இந்த பொண்ணுங்க மனசு இருக்க ஒரு புரியாத புதிர்னு சும்மையா சொன்னாங்க பெரியவங்க, கரெக்டா தான் இருக்கு, புரிஞ்சுக்கவே முடியல. மாமாவத்தையும் நம்ம கூப்பிட்டுருக்காங்க, கல்யாணத்துக்கு கண்டிப்பா போகணும், போகாம இருக்க கூடாது. போய் அந்த ரெண்டு நாள்ல அவ நம்மகிட்ட ப்ரொபோஸ் பண்ண வைக்கணும். ப்ரொபோஸ் பண்ணலையா அங்கேயே கல்யாணத்தை முடிச்சு வாடி பொண்டாட்டி வீட்டுக்குன்னு கூட்டிட்டு வந்துடணும். இதுக்கு ஒரே வழி அதான். மயிலே மயிலே இறகு போடனா போட மாட்டேன்னா புடுங்கிட வேண்டியதான். ஐயோ ரோஜா ஞாபகத்துல மீராவை மறந்துட்டோமே. மீரா பிளான்ல பக்காவா போடுவாள, நம்ம போட்ட பிளான் இருக்கட்டும், இருந்தாலும் மீராட்டையும் இதை பத்தி கேட்கலாம், அவ ஏதாவது ஐடியா கொடுப்பல்ல, அதுபடி ட்ரை பண்ணுவோம். அது ஒர்க் அவுட் ஆகல, நம்ம சொன்ன ஐடியா தான், ஆயுதத்தை கையில எடுத்துட வேண்டியதான். மீராவை என்னை காலையில இருந்து ஆபீஸ்ல பார்க்கவே இல்லையே, ஆபீஸ்க்கு வந்தாளா? உம் வந்த மாதிரி இல்ல, வந்திருக்க மாட்டாளோ? அது எப்படி வராம இருந்திருப்பா? உம் சரி கால் பண்ணி பாப்போம். ரோஜா என்ன கொல்லுறடி நீ.
அரவிந்த், எனக்கு அந்த ஆபீஸே பிடிக்க மாட்டேக்கு வர்றதுக்கு. நீ இருக்கிறதுனாலயே அந்த ஆபீஸுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு நாள் லீவ் எடுக்காம நான் வந்துட்டு இருந்தேன். ஆனா எப்போ எப்போ நீ வேற ஒருத்தைய பிடிச்சிருக்கு லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னியோ அப்பமே என் மனசு நொறுங்கி போச்சு. அந்த ஆபீஸ் வர்றதுக்கு எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்னடா நான் உனக்கு துரோகம் பண்ணேன் அப்படி? என்ன விட்டுட்டு இன்னொரு பொண்ணை பார்க்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நீ நீ நல்லவன் தான், ஆனா அவதான் எதையோ சொல்லி உனக்கு குழப்பிருக்கா. எனக்கு தெரியும், அவளை பார்த்தாலே தெரியுது சரியான கைகறி இருப்பான்னு. எது எப்படியோ எனக்கு தெரியாது அரவிந்த், எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆனா அது உன் கூட மட்டும்தான். என்ன தாங்கவே முடியல. அதே நேரம் நான் உன்னை யாருக்கும் எப்ப விட்டு கொடுக்க மாட்டேன் அரவிந்த். என்ன உனக்கு புரியல? மதுரையில கூட நான் எவ்வளவோ ஒண்ணு சொல்ல ட்ரை பண்ணேன், ஆனா நீ என்ன லவ் பண்றிய? சும்மா ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா? நமக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு நினைச்சிட்டேன். உன் மனசுல வேற ஒருத்தைய வச்சுட்டுதான் இவ்வளவு நாள் ஏன்ட்டு பேசிட்டு இருந்தே நீ. அரவிந்த், மணி என்ன ஆகுது? ஆபீஸுக்கு வந்தியா இருந்தியா உடம்பு முடியலையா என்ன பண்றேன்னு கூட உனக்கு கேட்க தோணல. மணி பன்னெண்டு ஆகுது, இப்பதான் உனக்கு போன் பண்ண தோணுச்சு. இல்ல அவ்வளவு தூரம் அவ உன்னை மயக்கி வச்சிருக்கா.
மீரா, என்ன ரொம்ப சைலண்டா இருக்க? உடம்பு எதுவும் முடியலையா? ஆபீஸே எனக்கு வரல. நான் கூட இந்த ரோஜா ஞாபகத்துல உன்னை மறந்தே போனேன். நீ ஆபீஸ் வந்தியா என்னன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்ல. இப்பதான் நீ வந்திருக்கேன்னு பார்த்தா உன் கேபின்ல நீ இல்ல. ஓ லீவு போல அப்படின்னு நினைச்சா உனக்கு கால் பண்ணேன். ஏன் லீவு? உடம்பு எதுவும் முடியலையா? என்னாச்சு சொல்லு.
அரவிந்த், ஒரு பொண்ணு வந்த அப்புறம் என்னை மறந்துட்ட பத்தியா? எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப், எத்தனை வருஷம் லவ், ஒரு நிமிஷத்துல மறந்துட்டேன்னு சொல்லிட்டியே.
ஏய் உன்கிட்ட தான் கேக்குறேன், என்னாச்சு? உடம்பு முடியலையா? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா?
இல்ல தேவையில்லை, நார்மலா தான் இருக்கேன். வீட்டுல சும்மா ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சு. சில மனுஷங்களை பார்த்தா பிடிக்க மாட்டுக்கு, அதான் எதுக்கு வெளியே போகணும், ரூம்ல அடைஞ்சு ரெஸ்ட் எடுப்போம்னா உட்காந்துருக்கேன். என்ன சொல்லு?
ஐயோ ஓகே மீரா, வாய்ஸ் ரொம்ப டல்லா ஒரு மாதிரி இருக்கு. அழுதியா நீ? ஏய் ஏதாவது பிரச்சனையா? பரவாயில்ல மீரா, என்கிட்ட சொல்லு. எதையுமே ஷேர் பண்ணுவ. என்னாச்சு? எதுனாலும் சொல்றியா இல்ல நேர்ல வரட்டுமா வீட்டுக்கு?
இல்ல வேண்டாம், எனக்கு கொஞ்சம் ஃபீவரிஷா இருக்கு, அதான் லீவ் போட்டேன். என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கியே, எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்க நீ. என் மனசை மட்டும் ஏன்டா புரிஞ்சுக்கல? அரவிந்த், உனக்கு என்ன பிடிக்குமா?
ஏய் மீரா, உன்னை பிடிக்காம இருக்குமா? உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே ரொம்ப ஒருத்தங்களை பிடிக்கும்னா அது உன்னை மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் மத்தவங்கள. நீ எனக்கு கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ் ஃப்ரெண்டுப்பா. எனக்கு நல்லது கிட்ட சொல்லி தந்திருக்க. எவ்வளவு விஷயம் நம்ம ஷேர் பண்ணிருக்கோம். அப்படி இருக்கும்போது பிடிக்குமான்னு கேக்குறேன். ரொம்ப பிடிக்கும்.
அரவிந்த், இப்ப நீ பேசுனது எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டுல, இது போதும், இது போதும்டா எனக்கு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு.